ஒரு ஊரிலே ஒரு உப்புக்கடையாளர் வாழ்ந்தான். அவன் தினமும் தனது கழுதையை அழைத்து கொண்டு அதன் மீது பெரும் உப்பு மூட்டைகளை ஏற்றி பக்கத்து ஊருக்குச் சென்று விற்று வந்தான். கழுதை வேலை செய்வதில் ஒருபோதும் ஆர்வமில்லாமல் சோம்பலாக இருந்தது. ஒருநாள் வழியில் ஒரு ஆற்றை கடக்கும்போது கழுதை தவறி விழுந்தது. விழுந்தவுடன் மூட்டையில் இருந்த உப்பு தண்ணீரில் கரைந்துவிட்டது. மூட்டை லேசாகி விட்டதால் கழுதைக்கு இப்போது எளிதாக நடக்க முடிந்தது. அந்த நேரத்தில் ஒரு சின்ன யோசனை கழுதையின் மனதில் தோன்றியது.
நான் தினமும் ஆற்றில் விழுந்துவிட்டால் மூட்டை எப்போதும் லேசாகிவிடும். நான் சுலபமாகச் செல்லலாம்.
அந்த நாளிலிருந்து கழுதை திட்டமிட்டு ஒவ்வொரு முறையும் ஆற்றில் விழத் தொடங்கியது. மூட்டை லேசாகிய பிறகு அது சிரமமின்றி நடந்தது. இதை கவனித்த உப்புக்கடையாளர் மிகவும் வருந்தினான். கழுதையின் சோம்பலால் தன்னுடைய உப்புக்கடை நஷ்டமடைந்து விட்டதை உணர்ந்தான். அவன் யோசித்தான், இப்போது இதற்கொரு பாடம் புகட்ட வேண்டும். அடுத்த நாள் கடையாளர் உப்பை ஏற்றும் பதிலாக பருத்தி மூட்டைகளை கழுதையின் முதுகில் கட்டினான். வழக்கம்போல் கழுதை சந்தோஷமாக ஆற்றின் அருகே வந்ததும் மீண்டும் விழுந்தது. ஆனால் இம்முறை பருத்தி தண்ணீரை உறிஞ்சி மிகவும் கனமாகி விட்டது. முந்தையதையெல்லாம் விட மூட்டை இப்போது மிக மிக கனமாகி விட்டது. கழுதை அவதிப்பட்டு மூட்டை இழுத்து கொண்டு மிகவும் சிரமப்பட்டு நடந்தது. அந்த அனுபவம் கழுதைக்கு ஒரு பெரிய பாடமாக அமைந்தது. சோம்பல் காட்டினால் நமக்கே பெரும் தண்டனை கிடைக்கும் என்று அது உணர்ந்தது. அந்த நாள் முதல் கழுதை நேர்மையாகவும் கடின உழைப்போடும் வேலை செய்யத் தொடங்கியது. கடையாளர் மகிழ்ந்தான். கழுதையும் சந்தோஷமாக வேலை செய்தது. கதையின் நற்பாடம்: சோம்பல் நம்மை நஷ்டப்படுத்தும். நேர்மையும் உழைப்பும் வெற்றிக்கு வழிகாட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until bye from Sara. நன்றி.